இன்றைய இறைவார்த்தை திருப்பாடல்கள் 120ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரையுள்ள இறைவார்த்தைகள். நான் இன்னலுற்ற வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன்; அவரும் எனக்கு செவி சாய்த்தார். ஆண்டவரே, பொய் பேசும் வாயினின்று என்னை விடுவித்தருளும்; வஞ்சக நாவினின்று என்னை காத்தருளும். வஞ்சகம் பேசும் நாவே, உனக்கு என்ன கிடைக்கும்? அதற்கு மேலும் உனக்கு என்னதான் கிடைக்கும்? வீரனின் கூரிய அம்புகளும் தணல் வீசும் கரிகளும் தான் கிடைக்கும். ஐயோ, நான் மேசேக்கில் அந்நியனாய் வாழ்ந்தபோது, கேதாரில் கூடாரங்களில் தங்க நேர்ந்த போதும், சமாதானத்தை குலைப்பவர்களோடு நான் நெடுநாள் வாழ வேண்டியதாயிற்று. நான் சமாதானத்தை நாடுவேன், அதை பற்றியே பேசுவேன். ஆனால் அவர்களுக்கோ போர் ஒன்றில்தான் நாட்டம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கண்ணின் மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி வரும் உமது மேலான அன்புக்கு இயேசுவே உமக்கு நன்றி.